ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, எப்போதும் நான் அதிர்ஷ்டசாலி இல்லை என்று நீ வருத்தப்பட்டு கொண்டுதான் இருக்கிறாய். அதிர்ஷ்டம் இல்லை என்று நீயே உன் மீது மண்ணை போட்டுக்கொண்டு உன் வாழ்க்கையை நீயே நிலைப்படுத்திக் கொள்கிறாய். எனக்கெல்லாம் எதுவும் நடக்காது, என்னை தேடி யாரும் வரமாட்டார்கள், நான் எதை கேட்டாலும் தெய்வம் கூட எனக்கு நல்லது செய்யாது, கெடுதல் செய்பவர்களுக்குத்தான் நல்லதொரு வாழ்க்கை அமையும், என்னை போல் இருப்பவர்களெல்லாம் இப்படிப்பட்ட கஷ்டங்களைத்தான் மாறி மாறி அனுபவிக்க வேண்டும் என்றும், உனக்கு துன்பத்தை கொடுப்பவர்கள் அனைவரும் தலை நிமிர்ந்து சந்தோஷமாக வாழும்போது யாருக்கும் துன்பம் நினைத்துவிடக் கூடாது என்று பத்திரமாக உன் வாழ்க்கையை வாழ்ந்து வரும் உனக்கு தீராத கஷ்டங்களும் தீராத கவலைகளுமாக இருக்கிறது என்று மனம் வெறுத்து போயிருக்கும் என் அன்பு பிள்ளையே, இன்று இந்த தாய் உன்னிடத்தில் பேசுவதற்காக வந்திருக்கிறேன். இந்த ஆடி மாதத்தில், இந்த என்னுடைய இந்த மாதத்தில் உனக்கானதை அள்ளிக் கொடுக்க வந்திருக்கிறேன் அன்பு பிள்ளையே. நீ அதிர்ஷ்டசாலியாக மாறும் நேரம் உனக்கு வந்துவிட்டது. தங்கமே, உன் நிலை மாறப்போகிறது. நினைத்த காரியத்தை கையெடுக்கப் போகிறாய். கேட்டதை கை நீட்டி பெறப்போகிறாய். யாரும் இல்லை என்று அனாதையாக வாழ்ந்து கொண்டிருக்கும் எனக்கு யாராவது மூலமாக உதவிகள் கூட கிடைக்காதா என்று ஏங்கிக் கொண்டிருந்த உன் வாழ்க்கையில் அற்புதம் நடக்கத்தான் போகிறது. நல்ல வேளையாக இதை நீ கேட்க வந்துவிட்டாய். அன்பு பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நடக்கப் போகும் காரியம் உனக்கு எத்தனை அவசியமானது, எத்தனை முக்கியமானது தெரியுமா? யாருமே ஆறுதலுக்கு இல்லை என்று நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய். இங்கே உனக்கு உதவி செய்ய வேண்டும் என்று ஒரு உள்ளம் துடித்துக் கொண்டிருப்பதை நீ அறியவில்லையே. பார்ப்பவர்களை எல்லாம் சந்தேக கண்களோடு பார்த்து வருகிறாய். உன்னை சொல்லியும் குற்றமில்லை. நம்பியவர்கள் நம்பிக்கை துரோகம் செய்யும் போது எப்படி மீண்டும் யாரையும் நம்புவாய் நீ? உன்னை சொல்லி குறையில்லை என்று எனக்கு தெரியும் என் அன்பு பிள்ளையே. அதனால் தான் இன்று உன்னை தேடி நான் வந்தேன். உண்மையை உரைத்து கூற வந்தேன். தங்கமே, உனக்காக ஒரு உள்ளம் காத்திருக்கிறது. உன் கஷ்டத்தையும் உன் துன்பத்தையும் தன் துன்பமாக ஏற்றுக்கொண்டு உனக்கு நல்லதொரு காரியம் நடத்தி கொடுக்க வேண்டும் என்று காத்திருக்கும் அந்த உறவை இன்று இரவுக்குள் உன் கண்களில் நான் காட்டப் போகிறேன்.
நம்பினால் நம்பு, நீ நம்பவில்லை என்றாலும் எனக்கு வருத்தம் இல்லை அன்பு பிள்ளையே. புத்திசாலியாக இருந்தால் நம்பிக்கையோடு காத்திருப்பாய். இன்று இரவுக்குள் உன்னை மனதில் நினைத்து உன் கவலைகளுக்கு தீர்வு கொடுக்கும் ஒரு நபர் உன் கண்களில் காட்டுவேன். உன் கரம் பிடித்து உனக்கு உதவி செய்யவும் போகிறார். இது சத்தியம் என் அன்பு பிள்ளையே. உனக்கு நம்பிக்கை இருக்கிறது என்பதை எனக்கு தெரிவிப்பாயா? உன் கைகளில் இருக்கும் காணிக்கையை எனக்காக கொடுத்து அந்த அன்பான உள்ளத்தை இரவுக்குள் உன் வீட்டிற்குள் வரவழைத்து அழைத்து விடு என் அன்பு தங்கமே. நல்லதை தட்டிவிடாமல் பெற்றுக்கொள். உன் அன்னையின் கைகளில் காணிக்கையை கொடுத்து நல்ல நேரத்தை பெற்றுக்கொள். ஓம் சக்தி. நன்றி.